ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் 16ஆம் பாசுரம். பாடவல்ல நாச்சியாரான பூமாதேவி ஆண்டாளாக அவதரித்து தான் பாடிய பாமாலையாகிற திருப்பாவையிலே பரமனின் பல நாமங்களை பாடிக்கொண்டு கதையை நமக்கு கூறிக்கொண்டு வருகிறாள். இதுவரை 15 பாசுரங்களாக 24 திருநாமங்களை நாம் பார்த்தோம். இனி 16ஆம் பாசுரம் முதல் ஆண்டாளும் தோழிகளும் கண்ணனுடைய திருமாளிகைக்கு சென்று அங்கே இருக்கும் பரிவார ஜனங்கள் எல்லோரையும் எழுப்பக்கூடிய பிரகரணம். 16ஆம் பாசுரத்திலே ஆண்டாள் காண்பித்துக் கொடுக்கும் ஆச்சரியமான திருநாமம் மணிவண்ணன் என்பது. மாயன் மணிவண்ணன் என்றும் கொள்ளலாம். இந்த பாசுரத்தில் இந்த திருநாமத்தை ஆண்டாள் வைத்ததன் காரணம் என்ன? ஆண்டாள் முதலில் கண்ணனுடைய திருமாளிகை வாசலுக்கு சென்றவுடன் அவ்விடத்தில் நந்தகோபன் கோயில் காப்பானிடத்தில் அனுமதியை கேட்டாள். அவன் உள்ளே விட அவ்விடத்திலே ஒரு கொடியை காண்கிறாள். அந்த கொடி தோன்றக்கூடிய வாசல் காப்பான் ஒருவன் இருக்கிறான். கொடி எவ்விடத்திலே இருக்கிறதோ அவ்விடத்தில் ஒரு வாசல், அந்த வாசலை காக்கும் ஒருவன் இருக்கிறான். அவனிடத்தில் அனுமதியை கேட்கும் பொழுது ஒரு வார்த்தாலாபம் பெண்களுக்கும் அவனுக்கும் நடக்கும்படியாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. அவன் கேட்டான், எதற்காக நீங்கள் எல்லோரும் உள்ளே போக வேண்டும் என்று. அப்பொழுது பெண்கள் சொன்னார்கள், மாயன் மணிவண்ணன் என்னலே வாய் நேர்ந்தான் என்று சொல்லி. இங்கிருக்கும் எம்பெருமான் மணிவண்ணன் நேற்றே வரும்படியாக, முன்னமே வரும்படியாக எங்களுக்கு அவன் ஆணையிட்டிருக்கிறான். நாங்கள் இங்கேத்தான் வர வேண்டும் அப்படின்னார்கள் பெண்கள். என்ன காரணத்துக்காக இங்கே வர வேண்டும் நீங்கள்? உங்களுக்கு ஏதாவது காரியம் இருக்கா அவனிடத்தில் என்று கேட்டார்கள் என்று கேட்டான் அந்த காவலாளி. அப்பொழுது பெண்கள் சொன்னார்கள், நாங்களெல்லாம் நோயாளிகள், நோய் தீரப் பெறுவதற்காக இவ்விடத்திற்கு வந்திருக்கிறோம். அதனால்தான் இந்த கொடி தோன்றும் வாசலுக்கு நாங்கள் வந்து சேர்ந்திருக்கிறோம். பொதுவாக கொடி அப்படிங்கிறது சில இடங்களிலே தான் நட்டிருக்கும். கோயில் வாசலில் கொடி இருக்கும், அதே போல காவலாளி இருக்கும் நிலையத்தில் கொடி இருக்கும், அதே மாதிரி மருத்துவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அங்கேயும் கொடி இருக்குமா. இவ்விடத்தில் நந்தகோபன் என்பவர் கோகுலத்திலே மிகப்பெரிய மருத்துவராம். யாருக்கு எந்த நோய் இருக்குமானாலும் அதற்கு தீர்வு நந்தகோபரிடத்திலே கிடைக்கும் என்று சொல்லுவார்கள். அதனால் அதை தெரிந்து கொண்ட அடியோங்கள் பெரிதான ஒரு நோய் தீரப்பெற இவ்விடத்திற்கு வந்திருக்கிறோம், அதனால் எங்களை உள்ளே விட வேண்டும் என்று சொன்னார்கள்.
என்ன நோய் உங்களுக்கு என்று கேட்டான் அந்த காவலாளி. எங்களுக்கெல்லாம் பெரியதொரு நோய் சம்சாரமாகிற நோய். அந்த சம்சாரமாகிற நோய் போக வேண்டுமென்றால் அதற்கான மருந்து இந்த கிரகத்துக்குள்ளே இருக்கிறது என்றார்கள். அவனுக்கு புரியவில்லையாம். என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டான். நாங்கள் மணிவண்ணனை சேவித்தோமானால் எங்களுக்கு நோய் தீர்ந்து விடும் என்றார்கள் பெண்கள். அரை பறை மாயன் மணிவண்ணன் என்று சொல்லுகிறார்கள். அப்படியா, மணிவண்ணனை சேவித்தால் நோய் தீருமா? ஆம், எங்கள் தகப்பனார் சொல்லியிருக்கிறார் என்கிறாள் ஆண்டாள். மருத்துவனாய் நின்ற மாமணிவண்ணா மறுபிறவி தீர திருத்தி உன் கோயிற்கடை புகப்பெய் திருமாலிருஞ்சோலையந்தாய் என்று சொல்லுகிறாள். மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணனை நாம் பற்றினோமானால் நமக்கு மறுபிறவி கிடையாது, உன் கோயில் புகப்பெறுவோம் அப்படிங்கிறார். கோயில் புகப்பெறுவோம் என்றால் உன்னுடைய வீடு என்று சொல்லக்கூடிய வைகுண்டமாகிற கோவிலையும் சொல்லலாம். இவ்விடத்தில் இந்த பெண்கள் இங்கே கண்ணன் வசித்து வரும் நந்தகோபனுடைய திருமாளிகையாகிற கோயில் அப்படின்னும் கொள்ளலாம். அப்பேற்பட்ட இந்த கோயிலுக்குள் நாங்கள் எல்லோரும் வந்தோமானால், மணிவண்ணனை சேவித்தோமானால் எங்களுடைய நோய்கள் எல்லாம் தீரும். இந்த கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானாக நீ இருக்கிறாயே, நீ இருக்கக்கூடிய உன்னுடைய உத்தியோகமும் பலிக்கும். நீ எதுக்காக இங்கே இருக்கிறாய்? யாராவது நோயோட வந்தா அவர்களை உள்ளே விடேதானே இருக்கிறாய். அந்த காரியமும் உனக்கு நிறைவேறும், எங்களை உள்ளே விடு என்று சொன்னவுடன் அந்த கொடி தோன்றும் தோரணவாயில் காப்பானும் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாத இவர்களை உள்ள விட்டானாம். யாராவது ஒருவர் ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு வந்தார்களானால் இதை செய்ய வேண்டாம், வர வேண்டாம் என்றெல்லாம் மறுப்பு தெரிவிக்காமல் அதற்கு அனுகூலமாய் இரண்டு வார்த்தைகளை சொல்ல வேண்டும் அப்படிங்கிற பெரிய பாடத்தையும் இந்த பாசுரத்திலே ஆண்டாள் வைத்துள்ளாள். மாமணி வண்ணனை சேவிக்க இந்த நந்தகோபனுடைய திருமாளிகைக்குள்ளே நுழைந்தார்கள் பெண்கள்.